அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். டேய், அம்சவல்லி விஷயத்தில் இது தாண்டா நடந்துச்சு. எங்கள் அப்பன் எனக்கு ஆப்பு வச்சார், நான் அவருக்கு ஆப்பு வச்சிட்டேன். ஆமாம், உங்கள் அப்பாவோட ஈகோவால் அம்சவல்லி உனக்கு கிடைக்காம போனதை நினச்சா எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது சேது. ஆனாலும் சேது, ஒரு அப்பா ஒரு பிள்ளைகிட்ட இப்படி ஈகோ பார்க்கக்கூடாது. டேய், பல பெற்றவங்க பிள்ளைங்களோட வாழ்க்கையை கணக்கிலேயே எடுத்துக்கிறது கிடையாதுடா. அவங்க வாழ்க்கையை தான் பெருசாக நினைக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் நான் பிறந்ததால் எனக்கு இப்படி ஒரு சூழ்நிலை, என்ன பண்ணுறது? அங்கே தான் அப்படின்னா இங்கே சென்னைக்கு வந்து தௌசண்ட் மேட்ரிமணின்னு சொல்லி ஒரு மேட்ரிமணிக்கு போய் பல்பு வாங்கியிருக்க. டேய், ஏன்டா போனதெல்லாம் ஞாபகப்படுத்துறீங்க? ஆ, அதான் பல்பு வாங்கணும்னு தெரியுதுல்ல, அதை சொல்லி காட்டணுமா? ஆ, ஆமாம், இப்போ என்ன தான் பண்ண போகிற சேது? டேய், கதை இன்னும் முடியலடா. என்னது முடியலையா? ஆமாண்டா, அம்சவல்லியோட கதை முடியலை. ஒரு டோர் க்ளோஸ் ஆனால் இன்னொரு டோர் ஓப்பன் ஆகும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி எனக்கு ஒரு அதர் டோர் ஓப்பன் ஆனிச்சுடா. சேது, நீ ரொம்ப கொடுத்து வச்சவன். அவசரப்படாத, கதையை முழுசாக கேட்டுட்டு அப்புறமா சொல்லு. பள்ளிக்கூடத்தில் பஞ்சாயத்து வச்சு அம்சவல்லி முடிஞ்சு போச்சு. இனிமே இந்த ஊரில் இருந்துட்டு என்னத்தை பண்ணுறது? ஆ? நம்ம அப்பன் உயிரோடு இருக்கிற வரைக்கும் இந்த ஊருக்குள்ளே நமக்கு ஒரு பொண்ணு கழுத்தை நீட்ட மாட்டா. ஆமாம், அதுக்கு என் ஆத்தாக்காரியும் உடந்தையாக இருக்காளே. இவங்களுக்கு நடுவில் நான் இங்கே இருந்தா இந்த ஜென்மத்தில் எனக்கு கல்யாணம் ஆகாது. ஆமாம், அறுபதாம் கல்யாணம் தான் ஆகும். பேசாமல் சென்னைக்கு கிளம்பி போய் அங்கே ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ண வேண்டியது தான். இன்னைக்கு ராத்திரியே மூட்டை முடிச்ச கட்டிக்கிட்டு கிளம்ப வேண்டியது தான். ஆஹா, என்னது பள்ளிக்கூடத்தில் பார்த்த கணக்கு டீச்சர் நம்மளை பார்த்து வந்துக்கிட்டு இருக்காங்க. நமக்கு என்ன, நம்ம வாட்டுக்கு போவோம். ஹலோ, என்ன அது கூப்பிடுறாங்க? யாரையா இருக்கும்? ஆஹா, யாருமே இல்லை. அப்போ நம்மளை தான். ஆமாம், கூப்பிட்டீங்களா? ஆமாம். ஆமாம், என்ன எதுக்கு கூப்பிட்டீங்க? உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். ஓ, தாராளமாக பேசுங்க. என் பேர் அமிர்தவல்லி. ஆஹா, இப்போதான் அம்சவல்லி போனா அதுக்குள்ள அமிர்தவல்லி வந்திருக்காள் ஐயா.